நம்மக்கிட்ட ஃபாஸ்ட் மூவிங்காக போயிட்டு இருக்கிறதா இந்த மல்மல் காட்டன் saree. 599 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங் தான். ஆனால் அந்த ரேட்டுக்கே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வித் ப்ளவுஸோடய இந்த collections எல்லாம் வரும். மூணு டிஃப்ரெண்ட் கலர்ஸில் வந்து பார்க்குறோங்க இன்றைக்கி. இதோட collections, colours இதெல்லாம் வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் நான் கொடுத்துருக்கிற நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா குரூப் லிங்க் தருவேன். குரூப்பில் அப்டேட் ஆகிட்டு இருக்கும். முதல்ல வந்து நல்ல ஒரு க்ரீன் கலர், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வாடாமல்லி கலர், இது வந்து ஒரு லைட் லாவெண்டர் கலர் மாதிரி ஒயிட் பிரிண்ட்டில், இப்படி மூணு கலர்ஸ் வந்து பார்க்குறோம். கேட்லாக் இமேஜஸ் எல்லாம் குரூப்பில் போடுவேன், அதை பார்த்து நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். எல்லாத்துலேயுமே வித் ப்ளவுஸோட வந்துடும். 200% pure cotton. சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா காட்டனா அப்படின்னு வந்து டவுட்டுக்கு கேட்கலாம். 200% பியூர் காட்டனுங்க. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் இந்த மாதிரி உங்களுக்கு வந்து ப்ளைனாக வந்து கொடுத்துருக்காங்க. அதுதான் உங்களுக்கு வந்து ப்ளவுஸு. எல்லாத்துலேயுமே ப்ளவுஸோடு வந்து வந்துடும். ரொம்பவே சாஃப்டாக இருக்கும் saree. வெறும் 599 ரூபா தாங்க. அடுத்த கலர் உங்களுக்கு காட்டுற பாருங்க. நல்ல ஒரு க்ரீன் கலர். எல்லாத்துலேயுமே கேட்லாக்கோட நம்ம அனுப்பிடுவோம். கேட்லாக்ல இருக்கிற மாதிரியே வந்துடும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா Black கலரில் உங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வருதுங்க. 599 ரூபா ஃப்ரீ ஷிப்பிங்க்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். தேர்டு ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் உங்களுக்கு நல்ல ஒரு மெரூன் கலர் மாதிரி, டார்க் மெரூன் கலர் மாதிரி கலெக்ஷன்ஸுங்க. இதுவுமே 599 ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கோம். இது பாருங்க, இதுதான் அதோட ப்ளவுஸு. இந்த மாதிரி சூப்பர் டூப்பர் கலெக்ஷன்ஸ்லாம் உங்களுக்கு வந்துடும். ஃப்ரீ ஷிப்பிங், தமிழ்நாடு ஃப்ரீ ஷிப்பிங்க.